Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
SA Engineering College, an autonomous institution. Counseling code 1114. For more details, saec.ac.in.
மருத்துவர் ஐயா அவர்கள் என் மீது ஏதாவது கோபம் இருந்தால் ஐயா அவர்களே தயவு செய்து என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். தந்தையிடம் மன்னிப்பு கேட்பது ஒரு பெரியதல்ல. 10 ஆண்டுகளுக்கு முன்பு ஐயாவுக்கு பைபாஸ் நடந்தது. இன்னைக்கு ஐயாவுக்கு சுகர், பிபி எல்லாமே இருக்கு. அதனாலதான் நான் சொன்னேன், நீங்க நல்லா இருக்கணும், நல்ல உடல்நலத்தோட இருக்கணும், டென்ஷன் ஆகாதீங்க. நீங்க சொல்லுங்க என்னென்ன செய்யணும்னு சொல்லுங்க. ஒரு மகனாக, கட்சியின் தலைவராக அப்படி டக்கு டக்கு டக்குன்னு சொல்லிட்டு செய்யலாம், சுலபமா செஞ்சுட்டு போலாம். ஐயா அவர்களே வருத்தப்படாதீங்கள், கவலைப்படாதீங்கள், கோவப்படாதீங்கள். ஏன்னா இது நீங்க உருவாக்கின கட்சி. இது உங்களுடைய கனவுகளை நனவாக்குவோம். 45 ஆண்டு காலம் உழைப்பு, உங்களுடைய உழைப்பு சாதாரண உழைப்பு கிடையாது. அது நீங்கள் இன்று தேசிய தலைவர். இந்த சந்திப்பின் நோக்கம் எனக்கு முன்பு பேசியவர்கள் போன்று பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கி கிட்டத்தட்ட 36 ஆண்டுகள் ஆகின்றன. 36 ஆண்டு காலம் கடுமையாக நம்முடைய பயணம் இருந்து வருகிறது. கட்சியை நம்முடைய இனமான காவலர், சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் தொடங்கி நம்மை வழிநடத்திக் கொண்டிருக்கின்றார்கள். மருத்துவர் ஐயாவுடைய கொள்கை சமூக நீதிக்காக தொடங்கப்பட்ட கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. அந்த வகையில நம்முடைய பயணம் நீண்ட பயணம், கடுமையான பயணம், கரடு முரடான பாதைகளில் நாம் கடந்து வந்தோம். நம் கட்சி தொடங்கிய நோக்கமே நமக்கும் ஆட்சி அதிகாரம் வர வேண்டும், நமக்கு ஆட்சி அதிகாரம் வந்தால்தான் தமிழ்நாட்டின் பிரச்சனைகளை தீர்க்க முடியும். ஐயா அவர்கள் கட்சி தொடங்குவதற்கு முன்பாக வன்னியர் சங்கத்தை தொடங்கினார். வன்னியர் சங்கத்தை வைத்து எத்தனையோ போராட்டங்களை நடத்தினார். ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள், சாலை மறியல், ரயில் மறியல், பஸ் மறியல், பட்டநாமம், தூக்கு கயிறு என்றெல்லாம் எத்தனையோ போராட்டங்கள் நடத்தினார். ஆனால் அதற்கு பலன் கிடைக்கவில்லை. பலன் கிடைக்கவில்லை என்றால் ஒவ்வொரு முறையும் அப்போ இருந்த ஆட்சியாளர்களை சந்தித்து எங்களுக்கு சமூக நீதி கொடுங்கள், வழங்குங்கள், எங்களுக்கு என்றால் வன்னியர்களுக்கு மட்டுமல்ல, பட்டியலின சமுதாயத்தை சார்ந்தவர்கள், அடக்கப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், பாதாளத்தில் இருக்கின்ற மக்கள் எல்லாம் சமூக நீதி வேண்டும் என்று ஐயா அவர்கள் வன்னியர் சங்கத்தை தொடங்கி பிறகு பார்த்தார், இது பத்தாது, இது போதாது என்றுதான் கட்சியை தொடங்கினார். சமூக நீதி அடிப்படையில் தமிழ்நாட்டில் இன்று எத்தனையோ கட்சிகள், அமைப்புகள் இருக்கிறது.
சமூக நீதி அடிப்படையில ஒரு சிலர் சமூக நீதிக்கு ஆதரவாக இருப்பார்கள், ஒரு சிலர் சமூக நீதிக்கு எதிராக இருப்பார்கள். ஆனால் மூன்றாவது வகை ஒன்று இருக்கிறது தமிழ்நாட்டில். எந்த வகை தெரியுமா? இதுதான் திமுகவுடைய வகை. சமூக நீதி, சமத்துவம், சனநாயகம், சாதி ஒழிப்பு என்றெல்லாம் பேசுவார்கள், முற்போக்கிய சிந்தனைகள் எல்லாம் பேசுவார்கள், தந்தை பெரியார் உடைய வாரிசு என்று பேசுவார்கள். ஆனால் நடைமுறைப்படுத்து என்றால் அதை செய்ய மாட்டார்கள். இவர்கள் என்னை பொறுத்தவரை சமூக நீதிக்கு துரோகிகளாக நான் பார்க்கின்றேன். திமுக ஆட்சி இன்று சமூக நீதியுடைய துரோகியா நான் பார்க்கின்றேன். சமூக நீதி பற்றி பேசுவதற்கு தகுதியற்றவர்கள் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் திமுகவும். உங்களுக்கு அதிகாரம் இருக்கிறது, ஆட்சி இருக்கிறது, தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு 40 மக்களவை உறுப்பினர்கள் தமிழ்நாடு கொடுத்திருக்கிறது. மாநிலங்களவையில் உங்களுக்கு 12 உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். இவ்வளோ அதிகாரம், இவ்வளோ ஆட்சியும் வைத்துக் கொண்டு உங்களால் தமிழ்நாட்டிலே ஒரு துரும்பு கூட சமூக நீதிக்காக உங்களுக்கு பங்களிப்பு இல்லை என்றால் எதற்குயா உங்களுக்கு ஆட்சி, எதற்கு உங்களுக்கு அதிகாரம், எதற்கு இந்த பேச்சு? தந்தை பெரியாருடைய வாரிசு, அண்ணாவுடைய வாரிசு, கலைஞருடைய வாரிசு என்றால் வீண் பேச்சு. என்ன வசனம் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்? யாரை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறீர்கள்? இதற்காகத்தான் பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கப்பட்ட கட்சி அது. நம்முடைய பயணம் நீண்ட பயணம், இன்னும் வெகு தூரம் நாம் செல்ல வேண்டும். அதற்காகத்தான் இவர்களால் செய்ய முடியாது, திமுகவால் செய்ய முடியாது. நாமும் அவர்களிடம் கேட்டோம், இவர்களிடம் கேட்கின்றோம். சமூக நீதி கொடுங்க, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்க, இடஒதுக்கீடு கொடுங்க. இடஒதுக்கீடுனா வன்னியர்களுக்கு மட்டுமா இல்ல, பட்டியலின சமுதாயத்துக்கு 2 விழுக்காடு அதிகப்படுத்துங்க, பழங்குடி மக்களுக்கு கூடுதலாக கொடுங்க. அடக்கப்பட்ட மக்கள் பாதாளத்தில் இருக்கின்ற எத்தனையோ சமுதாயம், மீனவர் சமுதாயம், யாதவர் சமுதாயம், முத்தரையர் சமுதாயம் போன்ற எத்தனையோ சமுதாயம் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு கொடுங்கள், படிப்பு கொடுங்கள், வேலையை கொடுங்கள். தொடர்ந்து சொல்லி வருகின்றோம். ஆனால் திமுக அரசு செய்யுமா? செய்யும் நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு? நிச்சயமா கிடையாது, நிச்சயமா கிடையாது. அதனால்தான் நீங்கள் எல்லாம், நீங்கள் என்றால் இங்கே இருக்கின்ற நம்முடைய பொதுக்குழு உறுப்பினர்கள், நீங்கள் இந்த செய்தியெல்லாம் உள்வாங்கி மக்களை சந்தித்து அங்கே மிகப்பெரிய பிரச்சாரமாக நீங்கள் இதை மேற்கொள்ள வேண்டும் என்று என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோளாக நான் விடுக்கின்றேன். கடந்த மாதம் உறுப்பினர்கள் அட்டைகளை கொடுத்தோம். இன்னும் வேகமாக நாம் உறுப்பினர்கள் சேர்க்க வேண்டும். அதற்கு முந்தைய மாதத்திலே மிகப்பெரிய ஒரு மாநாடை நடத்தினோம். இன்று உலகமே வியந்து பார்க்கின்ற அந்த மாநாடு மிகப்பெரிய ஒரு மாநாடு, சமூக நீதி மாநாடு. நடத்தியது வன்னியர் சங்கம், ஆனால் அது சமூக நீதி மாநாடு. அந்த மாநாட்டினுடைய முக்கிய அம்சங்கள், தமிழ்நாட்டிலே சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டும். நடத்திய பிறகு 69 விழுக்காடு இடஒதுக்கீடுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும். அதன் பிறகு தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து சமுதாயங்களுக்கும் மக்கள் தொகை மற்றும் சமூக நீதி பின்தங்கிய நிலையில் அடிப்படையிலே அனைத்து சமுதாயங்களுக்கும் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும். மத்தியிலே இருக்கின்ற 50 விழுக்காடு இடஒதுக்கீடு உச்சவரம்பை நீக்க வேண்டும். கிரீமி லேயர் என்ற ஒன்றை அகற்ற வேண்டும். பெண்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும். போதை பொருட்களை ஒழிக்க வேண்டும். மதுவை அழிக்க வேண்டும். இதையெல்லாம் அந்த மாநாட்டிலே தீர்மானமாக போட்டு பேசினோம். எவ்வளோ லட்சக்கணக்கான நம் சொந்தங்கள் அங்கே கூடினார்கள். அதில் எத்தனையோ நம்முடைய பாரம்பரியம், நம்முடைய வரலாறு, மறைக்கப்பட்ட வள்ளல்கள், மறைக்கப்பட்ட தியாகிகள், மறைக்கப்பட்ட சுதந்திர போராட்டங்கள் வீரர்கள் எல்லாம் உங்களுக்கு தெளிவுபடுத்தினோம், வெளிப்படுத்தினோம். இந்த நேரத்தில் கிராமங்களுக்கு செல்லுங்கள், இளைஞர்களை சந்தியுங்கள், சந்தித்து உறுப்பினர்களை சேருங்கள். இது அவசியமானது, அவசியமானது. அதனால்தான் இப்பொழுது நான் ஒவ்வொரு மாவட்டமாக வந்து மாவட்ட பொதுக்குழுவை நடத்தி ஆங்காங்கே சென்று இதையெல்லாம் நோக்கம், இது நோக்கம். நீங்கள் எல்லாம் இன்னும் வேகமாக நீங்கள் பணியாற்ற வேண்டும். வருகின்ற ஆட்சி 2026 தமிழ்நாட்டிலே பாட்டாளி மக்கள் கட்சி அங்கமாக இருக்கின்ற கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டில் நடக்கும். ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சி இவங்க ஆட்சிக்கு வர்றதற்கோ அல்லது அவங்க ஆட்சி வர்றதற்கோ நம்ம கட்சியை தொடங்கல. நம்மளும் ஆளணும், நம்ம ஆளணும், நம்மளும் ஆளணும். நம்ம அங்கே இருந்தால்தான், அங்கமாக இருந்தால்தான் நமக்கு சமூக நீதியை நிலைநாட்ட முடியும். வேற எதுவும் நமக்கு தேவையில்லை. ஒரு உதாரணம், 2004 மத்தியிலே கூட்டணி ஆட்சி, ஐக்கிய முற்போக்கு அரசு யூபிஏ கவர்மெண்ட்ல கூட்டணி ஆட்சியிலே அங்கமாக இருந்தோம். நானும் அமைச்சராக இருந்தேன், அரங்கவேலு அமைச்சராக இருந்தார்.
கூட்டணி ஆட்சினால் அப்பொழுது ஆட்சி அமைப்பதற்கு முன்பாக குறைந்தபட்ச செயல் திட்டம், காமன் மினிமம் புரோகிராம் ஒன்று அமைத்தார்கள். அந்த காமன் மினிமம் புரோகிராமில் பாட்டாளி மக்களுடைய கோரிக்கை என்ன? இந்தியாவிலே இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்புக்கு கல்வியிலே 27 விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும். ஓபிசி, இந்தியாவில் உள்ள ஓபிசியில மத்திய அரசு கல்வி நிலையங்கள் 27 விழுக்காடு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று நம்முடைய கோரிக்கை. அந்த குறைந்தபட்ச செயல் திட்டத்திலே நாங்களுடைய யோசனை வைத்தோம். அதை ஏற்றுக்கொண்டார்கள். ஏற்றுக்கொண்டு 2 ஆண்டுகள் ஆகியும் அதை நடைமுறைப்படுத்தவில்லை. பிறகு அந்த கூட்டத்திலே மருத்துவர் ஐயா அவர்கள் கலந்து கொண்டு, நீங்கள் நடைமுறைப்படுத்தவில்லை என்றால் நாங்கள் இந்த கூட்டணி விட்டு வெளியேறுகிறோம் என்று ஐயா அவர்கள் சொல்லிய காரணத்தால் தான் பிறகு அன்று அந்த ஐக்கிய முற்போக்கு கூட்டணியின் தலைவர் சோனியா காந்தி அம்மையார் அவர்கள் ஐயாவை படுத்தி உடனடியாக நாங்கள் அறிவிக்கிறோம் என்று சொல்லி அன்று மாலை அறிவிக்கின்றார்கள். இதுதான் கூட்டணி ஆட்சி. இதுதான் தமிழ்நாட்டுக்கும் வேண்டும். காரணம், ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கொள்கை இருக்கிறது. நம் கட்சியினுடைய கொள்கை சமூக நீதி. நாம் தமிழ்நாட்டிலே அங்கே கூட்டணி ஆட்சியிலே அங்கமாக இருந்தால் சமூக நீதி சார்ந்த அத்துணை பிரச்சனைகளுக்கு தீர்வு நம்மால் முடியும், நம்மால் வரும். அது இந்த நம்பிக்கை தமிழக மக்களுக்கு செல்ல வேண்டும். நிச்சயமாக செல்வோம். ஏன்னா இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு சமூக நீதினா என்னன்னு தெரியல, சமத்துவம்னா என்னன்னு தெரியல, ஜனநாயகம் என்னன்னு தெரியல. ஆனா நான் தான் தந்தை பெரியாருடைய பேரன், கொள்ளு பேரன், இப்படிலாம் பேசி பேசி இன்னும் எவ்வளவு காலமா தமிழக மக்களை ஏமாத்த போறீங்க நீங்க? எவ்வளவு ஏமாத்த போறீங்க? டெல்லியில 5 ஆண்டு காலம் அமைச்சராக இருந்தோம். அப்பொழுது கூடுதலாக இன்னொன்னு நாம் செய்தோம். என்ன? பட்டியலின மக்களுக்கு அகில இந்திய மருத்துவ கல்வியில இடஒதுக்கீடை வழங்கினோம். பாட்டாளி மக்கள் கட்சி 22, 28 ஆண்டு கால கோரிக்கை, அதை நிறைவேற்றினோம். இதுதான் ஏன் சமூக நீதி. அப்போ இன்னைக்கு தமிழ்நாட்டை ஆள்வதற்கு தகுதியான ஒரே கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான். இது எங்க வேணா நான் சொல்லுவேனா, எங்க வேணா நான் சொல்லுவேனா. அந்த அடிப்படையிலே தான் வருகின்ற ஜூலை மாதம் 25ஆம் தேதி நம்முடைய இனமான காவலர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவருடைய பிறந்த நாள், பசுமை தாயகம் நாள் அன்றுக்கு ஒரு நடைபயணத்தை மேற்கொள்ள இருக்கின்றேன்.
தமிழக மக்களின் உரிமை மீட்பு பயணம். தமிழக மக்களின் உரிமை மீட்பு பயணம் 100 நாள் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களுக்கும் சென்று தொடங்குவது திருப்போரூர். ஆனால் கும்மிடிப்பூண்டியிலிருந்து கன்னியாகுமரி வரை அத்துணை மாவட்டங்களுக்கு சென்று மக்களை சந்தித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கின்றேன். அதிலே 10 கோரிக்கைகள். 10 கோரிக்கைகள்னா இது என்ன? இந்த 10 கோரிக்கைகளும் தமிழ்நாட்டில் உள்ள அத்துணை பிரச்சனைகளும் இதில் இருக்கிறது. 10 வரியில திருக்குறள் போன்று 10 வரிகள தமிழ்நாட்டில் உள்ள அத்துணை பிரச்சனைகளும் கொண்டு வந்துடுறோம். உரிமைகள், 10 உரிமைகள் உங்களுக்கு இருக்கிறது. மக்களுக்கு உரிமைகள் இருக்கிறது. அதை நிலைநாட்டுவது, அதை செயல்படுத்துவது அரசினுடைய கடமை. I have all rights. It is the duty of the state to enforce my rights. ஆனா அப்படி ஏதாவது நடக்குதா தமிழ்நாட்டில்? அப்படி ஏதாவது உங்களுக்கு தெரியுதா? வாக்குறுதி, பொய் வாக்குறுதியை கொடுத்து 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 ஏமாத்தி கொண்டிருக்கின்ற தமிழக அரசு, திமுக அரசு, மக்களிடையே உங்களை நம்ப போவது கிடையாது. அதை எப்பயோ முடிச்சுட்டாங்க, முடிஞ்சு போச்சு. திமுக ஆட்சியினுடைய கவுண்ட் டவுன், திமுக ஆட்சி உடைய முடிவுக்கு கவுண்ட் டவுன் இப்பொழுது இன்னைக்குல இருந்து ஆரம்பிச்சிருச்சு. The end of the DMK's government's countdown has started today. அதனால இதெல்லாம் நீங்க பார்க்க போறீங்க, எவ்வளவு திட்டங்கள்லாம் இருக்கு பார்க்க தான் போறீங்க நீங்க. அதனால இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஏன் இந்த நடைபயணம்? முதல்ல பாத்தீங்கன்னா சமூக நீதிக்கான உரிமை. முதல்ல ரைட் டு சோசியல் ஜஸ்டிஸ், சமூக நீதிக்கான உரிமைனா இதுல கிட்டத்தட்ட இதை பேசணும்னா 2 மணி நேரம் 3 மணி நேரம் பேசலாம். அது மட்டும். ஏன்னா எல்லாத்துக்கும் அதுல அடங்கி இருக்கிறது. என்னுடைய கல்வி, என்னுடைய வாழ்வாதாரம், என்னுடைய மருத்துவம், சுகாதாரம் எல்லாமே சமூக நீதி. எல்லாம் சமூக நீதினா எனக்கு நல்ல கல்வி, நல்ல வேலை, சுயமரியாதையுடன் நான் வாழ வேண்டும், சுயமரியாதையுடன் நான் வாழ வேண்டும். என்னை வாழ வைப்பது, வாழ வைக்க வேண்டும் என்பது மாநில அரசினுடைய கடமை, அரசினுடைய கடமை அது. ஆனால் அப்படி ஏதாவது செய்யறாங்களா? ரோட்ல போய் பார்த்தா அங்க ரோட்ல அந்த பக்கம் இந்த பக்கம் படுத்துன்னு போதையில படுத்துட்டு இருக்கிறான், தண்ணி அடிச்சு போதையில படுத்துட்டு இருக்கிறான், சாக்கடையில படுத்துட்டு இருக்கிறான், எங்க பார்த்தாலும். அப்படி சுயமரியாதையோட நான் வாழ முடியுமா? அப்படி இந்த சூழல்ல இந்த மாவட்டத்தினுடைய தீர்மானங்கள் எல்லாம் போட்டேன். இந்த மாவட்டத்தினுடைய பிரச்சனைகள், தீர்மானங்கள், திருவள்ளூர் மாவட்டத்துடைய தீர்மானங்கள், பிரச்சனைகள் எத்தனையோ முறை திருவள்ளூர் மாவட்டத்துக்கு எத்தனையோ போராட்டத்திற்கு நான் வருகை தந்திருக்கின்றேன். ஆர்கேபேட்டையில எத்தனை 2 முறை பண்ணோமா விஜயன்?
எங்க கொசஸ்தலை ஆத்துல ஆந்திராவில தடுப்பணை கட்டுறாங்க. முன்னாடி அப்போ சந்திரபாபு நாயுடு நேரத்துல அப்போ ஒரு போராட்டம் பண்ணோம். இப்போ ஜெகன் ரெட்டி அப்போ அந்த நேரத்துல நான் போய் போராட்டம் பண்ணதுக்கு அப்புறம் நிறுத்திட்டாங்க. இப்போ மறுபடியும் ஏதோ ஒண்ணு பேசிட்டு இருக்கிறாங்க, விட போறது இல்லை. நம்முடைய உரிமைகள். திருவள்ளூர் மாவட்டத்துல அறிவுசார் நகரமா, இன்டலெக்சுவல் சிட்டி. யார் யா கேட்டாது இன்டலெக்சுவல் சிட்டி? எங்க நிலத்தெல்லாம் புடுங்கி முப்போகம் விளைகின்ற நிலம் 1700 ஏக்கர் முப்போகம் விளைகிற மண்ணை புடுங்கி எங்க விவசாயிகள்லாம் துரத்தி அந்த 1700 ஏக்கரை அமெரிக்காவில் உள்ள ஒரு நிறுவனத்துக்கு ஒப்படைக்க போறாங்களாம். ஒப்படைச்சு என்ன ஆக போகுது? அவன் வருவான், அவன் பில்டிங் கட்டுவான், அவன் ஆளுங்களை போடுவான், அங்க இருந்து போடுவானுங்க, அவங்க ஏதோ போட்டு படிச்சுட்டு போறாங்க. ஏன் இது திருவண்ணாமலையில கட்டிட்டு போங்க. திருவண்ணாமலையில தரிசு நிலம் எவ்வளவு இருக்கு? ராமநாதபுரத்துல கட்டுங்களேன், அங்க எவ்வளவு தரிசு நிலம் இருக்கு. ஏன் விவசாய நிலத்தை புடுங்குறீங்க? நிச்சயமாக அதை விட போவது கிடையாது, நிச்சயமாக விட போவது கிடையாது. ஒரு ஆண்டிற்கு அங்க இருக்கிற விவசாயிகள் 15 லட்சம் 20 லட்சம் சம்பாதிச்சுட்டு இருக்கிற அந்த நிலத்தை வச்சு, ஒரு ஏக்கர் வச்சு, அதை விட்டுட்டு அதை புடுங்கி எடுத்து நீங்க அறிவு சார் நகர் வேணாம்பா. அது மட்டுமல்ல, கிட்டத்தட்ட 10,000 குடும்பங்களை அகற்றி 1500 ஏக்கர் இந்த சிப்காட் லேண்ட் பேங்க் உருவாக்குறாங்களாம். சிப்காட்டுக்கு 45,000 ஏக்கர் லேண்ட் பேங்க் உருவாக்குறாங்களாம். எங்க நம்ம வீடெல்லாம் அழிச்சு நம்மளை துரத்தி அப்புறப்படுத்தி இவங்க லேண்ட் பேங்க் உருவாக்கி இவங்க அந்த லேண்ட் யாரு கொடுப்பாங்க? முதலாளிகளுக்கு கொடுப்பாங்க. எவன் காசு கொடுக்குறானோ அவனுக்கு கொடுத்துட்டு போவான் லஞ்சத்துக்கு. இப்படி ஒவ்வொன்று பிரச்சனைகள், எவ்வளோ பிரச்சனைகள் மாவட்டத்தில் கும்மிடி பூண்டியில அவ்வளோ அந்த சுற்றுச்சூழல் பாதிப்பு எல்லாமே இருக்குது. இல்ல பாத்தீங்கன்னா வன்முறை இல்லா வாழ்வுக்கான மகளிர் உரிமை இரண்டாவது. இங்க மகளிர் எல்லாம் வந்திருக்கிறாங்க. அவங்களுடைய உரிமை என்ன? நான் தைரியமாக இரவில் கூட வெளியில செல்ல வேண்டும். அது எல்லாருடைய கோரிக்கை. எங்க வேணா நான் போகணும், தைரியமா நான் போகணும். வன்முறை இல்லா வாழ்வுக்கான மகளிர் உரிமை. ராத்திரியில போனா எவனா குடிச்சிட்டு வந்து கலாட்டா பண்ணுவான், எவனா போய் போதை மாத்திரை போட்டுட்டு தகராறு பண்ணுவான். எத்தனையோ சீற்றங்கள் இருக்கிறது. இப்படி வன்கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கிறது. பார்த்தோம், சமீப அண்ணா யூனிவர்சிட்டியில பார்த்தோம், பொள்ளாச்சியில பார்த்தோம், வேலூர் மாவட்டத்துல பார்த்தோம், என்னென்னமோ பார்த்துட்டு தான் வரும்.
அப்படி இருக்கிற மகளிருக்கு உரிமை, உங்களுக்கு உரிமை இருக்கிறது. இந்த உரிமையை நீங்கள் நிலைநாட்ட வேண்டும். நீங்க கேட்கணும் உரிமையை. இந்த உரிமை எங்களுக்கு இருக்கு. அரசியல் சாசனம் இந்த உரிமை எங்களுக்கு கொடுத்திருக்கிறது. இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் எங்களுக்கு கொடுத்திருக்கிறது. அந்த உரிமையை எங்களுக்கு கொடுங்கள் என்று நீங்கள் ஒவ்வொருவரும் தமிழக அரசை கேட்க வேண்டும். மருத்துவர் ஐயா உள்ளிட்ட உலகில் வாழ்கின்ற அத்துணை தந்தையர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுகளை நான் தெரிவிக்கின்றேன். மருத்துவர் ஐயா அவர்கள் நீண்ட ஆயுளுடன் வாழ வேண்டும். 100 ஆண்டுகளுக்கு மேல் நல்ல ஆயுளுடன், நல்ல மன நிம்மதியுடன், நல்ல உடல்நலத்துடன், மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும். அது ஒரு மகனாக அது என்னுடைய கடமையும் கூட. மருத்துவர் ஐயா அவர்கள் என் மீது ஏதாவது கோபம் இருந்தால் ஐயா அவர்களே தயவு செய்து என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். தந்தையிடம் மன்னிப்பு கேட்பது ஒரு பெரியதல்ல. அதே வேளையிலே ஐயா அவர்கள் 100 ஆண்டுகளுக்கு மேல் நல்ல மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும். அது ஒரு மகனுடைய கடமையும் கூட. ஐயா அவர்கள் 10 ஆண்டுகளுக்கு முன்பு ஐயாவுக்கு பைபாஸ் நடந்தது. இன்னைக்கு ஐயாவுக்கு சுகர், பிபி எல்லாமே இருக்கு. அதனாலதான் நான் சொன்னேன், நீங்க நல்லா இருக்கணும், நல்ல உடல்நலத்தோட இருக்கணும், டென்ஷன் ஆகாதீங்க. நீங்க சொல்லுங்க என்னென்ன செய்யணும்னு சொல்லுங்க. ஒரு மகனாக, கட்சியின் தலைவராக அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு சொல்லிட்டு செய்யலாம், சுலபமா செஞ்சுட்டு போலாம். ஐயா அவர்களே வருத்தப்படாதீங்கள், கவலைப்படாதீங்கள், கோவப்படாதீங்கள். ஏன்னா இது நீங்க உருவாக்கின கட்சி. இது உங்களுடைய கனவுகளை நனவாக்குவோம். 45 ஆண்டு காலம் உழைப்பு, உங்களுடைய உழைப்பு சாதாரண உழைப்பு கிடையாது. அது நீங்கள் இன்று தேசிய தலைவர். கடந்த ஆண்டு பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்து சொன்ன வார்த்தையில் என்னால் மறக்க முடியாது. ஐயா இந்தியாவிலே மூத்த அரசியல் தலைவர் ஐயா அவர்களே என்று சொன்னார். தமிழ்நாட்டில் சொல்ல, இந்திய அளவிலே அந்த மதிப்பு மரியாதை எல்லோருக்கும், எங்களுக்கு மட்டும் எல்லாருக்கும் இருக்கிறது. ஆக இந்த தந்தையர் தினத்தில் அன்று உலகில் வாழ்கின்ற அத்துணை தந்தையர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்களை தெரிவித்து இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற அனைத்து மாவட்டங்களும், நான் வந்து தினேஷ் பேர் மட்டும் சொன்னா மற்றவெல்லாம் கோச்சிப்பாங்க, எல்லாரும் தான் செய்யணும். அதில் எல்லாரும் தான் இந்த நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்கீங்க. ஏன்னா இந்த வேகம் அப்படியே போகணும், இந்த வேகம் தொடரணும், இந்த வேகம் போகணும், அப்படியே கொண்டு போகணும். ஏன்னா இன்னைக்கு பாலு அவர்கள் சொன்னது போன்று இன்னைக்கு பாட்டாளி கட்சி கடந்து வந்த பாதை சாதாரண பாதை கிடையாது. எவ்வளோ சிரமம், எவ்வளோ கஷ்டம், எத்தனை ஜெயிலு, எத்தனை தியாகம், உயிர் தியாகம்.
இவ்வளோ பேர் இங்க இருக்கிறவங்க, வராதவங்க, வந்தவங்க எல்லாமே அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு கட்சியை வளர்க்கணும்னா சாதாரண விஷயம் கிடையாது. தினம் தினம் அவங்க நேரத்தையும் காலத்தையும் எல்லாத்தையும் அர்ப்பணிப்போடு இங்கே செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை, பாராட்டுக்களை நான் தெரிவித்து நன்றியோடு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். சிப்காட்டுக்கு 45,000 ஏக்கர் லேண்ட் பேங்க் உருவாக்குறாங்களாம். எங்க நம்ம வீடெல்லாம் அழிச்சு நம்மளை துரத்தி அப்புறப்படுத்தி இவங்க லேண்ட் பேங்க் உருவாக்கி இவங்க அந்த லேண்ட் யாரு கொடுப்பாங்க? முதலாளிகளுக்கு கொடுப்பாங்க. எவன் காசு கொடுக்குறானோ அவனுக்கு கொடுத்துட்டு போவான்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
SA Engineering College, an autonomous institution. Counseling code 1114. For more details, saec.ac.in.